ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம தரமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அரங்கில் இருந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கும் வந்து அப்டேட் வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாட்டர்டே எபிசோடு சும்மா ருத்ர தாண்டவம் ஆட போகிறாரு அப்படிங்கிறத விஜய் சேதுபதி நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் நம்பலை, நீங்கள் இப்பயும் நம்ப வேண்டாம், ஏன்னா நானும் நம்பலை. சரியா? என்ன அது இப்படி சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவங்க நம்பலாமா நம்ப வேணாமா அப்படிங்கிறது தெரில. நான் ஒட்டுமொத்தமாக சனிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து நான் எப்பயும் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு ப்ரொமோஸ்லாம் வந்த பிறகு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு வர செய்தியெல்லாம் நம்ப முடியாது. ஸோ ரூமராக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்பாதீங்க எபிசோடை பார்க்குற வரைக்கும். ஸோ அது வரைக்கும் பில்டப்லாம் பயங்கரமாக கொடுத்துட்டு ஐயோ அப்படி பண்ணியிருக்கான் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேட்ரை வந்து முடிச்சு விட்ருவாங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் நம்பாதீங்க, ஒன்றுமே நடக்கலை ஓகே அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா மொதல் ரெண்டு ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. மொதல் ப்ரோமோவில் வந்து கர்ஜிக்ராப்பில் ஏய் என்னடா கத்திட்டே இருக்கீங்கன்னு சொல்லி காதை பொத்திக்கிட்டு திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. திரும்பி காதை பொத்தி திரும்புறாரு, சண்டை போட்டாங்க. ஏன்னா அது எடிட்டிங்ல ஏதாவது இஷ்யூன்னு பார்த்தா க்ரீன் ஸ்க்ரீன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆள் வரல போல. அதனால மொதல் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீன் ஷேடு தெரியுது. ஸோ பிக் பாஸ் விஜய் டெலிவிஷனோட குவாலிட்டி இப்போ என் சேனல்லேருந்து வர வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்தால் ஓகே, விஜய் டிவி ரொம்ப கம்மியாக நம்மளே வந்து பண்ணுறோம் அப்படின்ட்டு. விஜய் டெலிவிஷன் மாதிரி ஒரு பெரிய சேனலில் வந்து இந்த மாதிரி வந்து எரர் வரலாமா? அதுலேயே முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த ஐயாயிரம் ரூபா மைக்கு, நம்ம நார்மலாக போடுற மைக்கே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மைக்கே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்குது. இந்த படல் மாதிரி எடுத்துகிட்டு வரால அது அஞ்சாயிரம் ரூபா தான். அது போன ரெண்டாவது சீசனில் ஒரு இது கட்டியிருந்தாங்க. டாஸ்க் நடக்கும்போது மும்தாஜ் எல்லாம் ஏறி பானையை வச்சு நடந்துட்டு இருப்பாங்க ரெண்டாவது சீசனில். அந்த டாஸ்க் வந்து ஒரு ஒளி பெருக்கி இருக்கும், அந்த பெருக்கி தான் அது. அதை தூசி தொடச்சி நல்லா பெயிண்ட் கீண்ட் அடித்து ஸ்ப்ரே இருக்கும், பெயிண்ட் அடிக்கிற ஸ்ப்ரே, அதில் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து திருச்சி மாவட்டத்திலேருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து எல்லாத்தையும் வந்து ஊதிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியுது, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கா. நம்ம இப்படி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சனிக்கிழமை பார்த்துட்டு வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. இன்னைக்கு விஜய் சேதுபதி ருத்ரதாண்டம் ஆடி இருக்காருன்றாங்க. என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சு, சரி என்ன சொல்றா கேட்போம்டா, அப்படி என்னடா கிளிஸ் இருக்காரு அப்படின்ற மாதிரி நானும் வந்து கேட்டேன். செய்திகள்லாம் வந்து அனல் பறக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கனி கேங் இருக்குல்ல, முழுக்க முழுக்க ரோஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். என்னையா சொல்ற அப்படின்றீங்களா? ஆமாங்க, எதுக்கு ரோஸ்ட் பண்ணியிருக்காங்கலாம் தெரியாது, ஆனால் முழுக்க முழுக்க ரோஸ்ட். அதுவும் குறிப்பாக கனி, சபரி, ரம்யா இந்த மூன்று பேரும் ரோஸ்ட். ஏன்னா கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஆள் தான். ஏன்னா கனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பிசம் அப்படிங்கிறது தெரியாது அவங்களுக்கு. எல்லாருமே அவங்களுக்கு சேவை செய்கிறாங்களாம். அது வந்து ஒரு கேம் தானே, அது that's my strategy அப்படின்றாங்க. அதுதான் தப்புன்றோம் நாங்கள். அதை அடையாளப்படுத்திருக்காரான்னு பார்ப்போம். சபரி தர்ஸ் பண்ணிட்டாராம். நம்ப சொல்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நான் பார்க்குறப்ப முடிவு பண்ணி சொல்கிறேன். திருப்பி திருப்பி ஏன்ட்டு நீங்கள் யாராங்க என்ன வெயிட் பண்ணுங்க. அதனால் நம்ம வந்து சொல்கிறத சொல்லிட்டோம். சபரியை செஞ்சு செஞ்சுருக்காங்க சரியா? அவன் வந்து குரூப்பிசம் பண்ணது, கத்துறது எல்லாத்துக்கும் சேர்த்து. ம் அடுத்து ரம்யா ஆட்டக்காரி, உங்களுக்கு என்ன ஒழுங்கா எந்திரிக்க தெரியாதா, உட்காந்து தெரியாதா, விளையாட ஆட தெரியாதாங்கிற மாதிரி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சிருக்காங்க. ஓகே, அது ஒன்று. திவாகர் ஸ்பெஷலாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் தோசை ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. தகுதி தராதத்தை பற்றி பேசுனது. அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா புரிய ட்ரை பண்ணியிருக்காரு திருப்பி சொல்கிறதுக்கு. இல்லை சார் நான் பேசின ஆங்கிள் வேற சார் அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனாலும் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி ஐடியா இல்லை. நீ யாரா சொல்கிறது கோமாளி அப்படின்ற மாதிரி உட்கார வச்சு கிளாஸ் எடுத்திருக்காப்புல. நீ பண்ணுறதெல்லாம் ஒரு ரீல்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. தெளிவாக வரல, தெளிவாக வந்தோன்னு நான் சொல்கிறேன். இது ஒன்று போயிருக்கு திவாகர் பதினஞ்சு நிமிஷம். அடுத்து எஃப்ஜே விஜய் டிவியோடைய செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அவனையும் போட்டு உரிச்சிருக்காப்புல. என்ன ப்ரோ என்ன ப்ரோ அப்புறம் மாதிரி இல்லையே, சொல்லி விடுவோம் அப்படின்ற மாதிரி தான். ஏங்க நிஜமா தாங்க அப்படி தான் சொன்னாங்க. ஓகே, ஆனால் எந்த இஷ்யூ அதெல்லாம் சொல்லலை. அந்த நாக் அவுட் இஷ்யூ தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு பொழந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏன் அப்படி பேசுகிற, உனக்கு எவ்வளோ தான் வார்னிங் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி. நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி இன்னமும் வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணி எடுத்து ஊட்டிகிட்டு இருக்கு, வாயில் எடுத்து பிடிச்சி மேய்ஞ்சி அவனை வந்து என்னடா மயிரை பண்ணுறான்னு சொல்லி போட்டு அடிப்பானா? அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு திருப்பியும் வந்துட்டு நீ மானே தேனே பொன் மானேன்னு போட்டுருக்காங்க. அறிவு ஏதாவது இருக்கா விஜய் சேதுபதி சொல்லுங்க? இதெல்லாம் பண்ணும்போது அடிச்சு தூக்க வேணாமா? உட்காந்து இன்னமும் வந்து குழந்தை மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு ரோஸ்ட்டும் இருக்குது, எஃப்ஜே ரோஸ்ட்டும் இருக்குது. சரி, அப்போ வேற யாரும் இல்லையான்னு கேட்டிங்களா? கிளாப்ஸ், பார்வதிக்கு கிளாப்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது காலையிலே வந்துருச்சு அந்த நியூஸ். பார்வதிக்கு சும்மா முரட்டுத்தனமான கிளாப்ஸ். கவுனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுடைய சப்போர்ட் கிடச்சிருக்கு. பட் பார்வதிக்கு சின்ன அட்வைஸ், நீங்கள் கத்தி பேசுகிற பாயிண்ட்லாம் சரி, பட் ரொம்ப கத்தி பேசுகிறீங்க, தயவு செஞ்சு கத்தாதீங்க, காது வலிக்குது ப்ளீஸ். அங்கே ஒரு அடி லெஃப்டில். ஸோ மேக்ஸிமம் ரோஸ்ட் வந்து திவாகருக்கு, கனிக்கு, ரம்யாவுக்கு, எஃப்ஜேக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் நமக்கு முதல் கட்டமாக வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தான் எலிமினேஷன். ரெண்டு எலிமினேஷன் சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு ஒரு எலிமினேஷன், நாளைக்கு இருக்குமாங்கிறது சண்டே ஷூட் பார்த்து தான் தெரியும். ஆனால் ரெண்டே விஷயம் தான் சொல்லியிருக்காங்க இது வரைக்குமே. கலை அரோரா தான் இருக்கும். பட் ஒயில்டு கார்டை வந்து உள்ளே வர்றதை பொறுத்து நாலு பேர் வந்துட்டாங்கன்னா ஓகே. பட் அதுலேயும் வந்து இல்லை நான் அவங்க மிதிக்கலை அப்படின்ற மாதிரி க கண்டென்ட் போடுவாங்க. ஜனனி அசோக்குமார்லாம் வந்து இந்த சீசன் உள்ளே வரும்பொழுது நல்ல வேளை நான் அதை மிதிக்கலை அப்படின்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால மேபி அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிரமமான விஷயம், கடினமான விஷயம் தான். அதனால் வெயிட் பண்ணுவோம். அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். ஓகேவா? பட் இதுதான் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து ரோஸ்ட்டு பாகுபாடு இல்லாமல் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த கேங்குக்கு சப்போர்ட் எடுத்தோ, இந்த இந்த கேங் வந்து பாராட்டியோ இல்லை அப்படி பண்ணல.
எல்லாத்துக்கும் சரிசமமாக எல்லா இஷ்யூக்கும் வந்து விழுந்திருக்கு. ஏன்னா திவாகர் அந்த வார்த்தையை விட்டது, கமருதீனுடைய பொம்பளை மேட்ரு மேட்டரும் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து வார்த்தை விடுறது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுது. அப்புறம் அப்ரிசியேஷன் நம்ம பார்க்கும் போல நம்ம பார்வதிக்கு, அப்புறம் வியானாக்கு வந்து அப்ரிசியேஷன் வந்திருக்கு. செம கிளாப்ஸ் வியானாக்கு அப்படி சொன்னாங்க. அடுத்து பார்வதிக்கு சேவ் பண்ணியிருக்காங்க. பார்வதியையும் கமரு கமருதீனையும் ஃபஸ்ட்டு இந்த எபிசோடில் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ சாட்டர்டே எபிசோட் ரொம்ப தீயாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புறதா இல்லை நிஜமாவே நம்ம பார்த்தா தான் நம்புறதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அடுத்து கேள்வி கேட்பீங்க. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இது நம்பாதீங்க தயவு செஞ்சு. இப்படி தான் சொல்லுவாங்க வழக்கம் போல். ஆனால் போராட்டம் அப்படி தான் பில்டப் கொடுத்தாங்க, பயங்கரமாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்ட்டு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது ஒரு வெங்காயம் இல்லை, ஈர வெங்காயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான். பட் நான் ஒன்று நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் உங்களுக்கு, விஜய் சேதுபதி அவர்களோட எபிசோடு இருக்குல்ல, அந்த எபிசோட்லேயே இந்த எபிசோட் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா அவ்வளோ விமர்சனம் அவங்களுக்கு இருக்குது. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு மாமா பாட்டும் பாடிட்டோம், விளக்கு சேதுபதி விளக்கு வைக்க வராரு, விளக்கு வெளிச்சத்தில் பார்த்துட்டு போறாருன்னு சொல்லி நம்ம பாடிட்டு இருக்கோம். அந்த ஒரு டைமென்ஷனை அவர் வந்து உடைப்பார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், உடைப்பாருங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். ஸோ விஜய் சேதுபதியோட ஆட்டம் இன்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் அவர் ஆடினா தான் டிஆர்பி சரிந்து கிடக்கிற டிஆர்பியை வந்து தூக்கி நிப்பாட்ட முடியும். டிஆர்பி ரொம்ப கேவலமாக போயிடுச்சு, மூணு கிட்ட போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் நீங்கள் வந்து ஷோவை தூக்கிட்டு போகலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒயில்டு கார்டு வந்த பிறகு ஆட்டம் கடினமாக மாறும் அப்படிங்கிறது எல்லாருடைய இதுவும். அதுக்குள்ளேயே இவங்க ஆடுறதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டா தான் வேலைக்கு நடக்கும். இவங்க ஆடுறதெல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணால் தான் வேலை நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து பிக் பாஸ் விஜய் சேதுபதியும் இந்த மாதிரி கடினமான சில எபிசோட்ஸ் பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு ரெட் கார்டு இல்லை எல்லோ கார்டு கொடுங்க. அப்போ தான் ஒரு ஸ்பைஸ் அப் ஆகும். உள்ளே வந்து கொஞ்சம் அடக்கிட்டு இருப்பானுங்க. சும்மா வார்னிங் பண்ணிட்டு போனீங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுவான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.